இன்றைக்கி செய்யலாம். செய்கிறத பார்க்கலாம் வாங்க. வரீங்களா? வாங்க. சப்பாத்தி உடம்புக்கு நைட்டுக்கு நல்ல, நைட்டில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சப்பாத்தியெல்லாம் வந்து சிம்மில் வச்சு, ஸ்டவ்வை சிம்மில் வச்சு செய்யக்கூடாது. ஹையில் இருந்தால் தான் சப்பாத்திங்க சாஃப்டாகவும் வரும், நல்லாவும் இருக்கும், சீக்கிரமாக இதுவாகும், நல்லா இருக்கும். இல்லைன்னா மொட மொடன்னு இருக்கும், சாஃப்ட் சாஃப்ட்னஸ் இருக்காது. மெத்துன்னு வேணும்னா இந்த மாதிரி தான் அது திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். சப்பாத்தி செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கு சைடிஷ் வந்து தக்காளி ஊறுகாய் நான் செஞ்சு ஆல்ரெடி செஞ்சு வச்சது. அதில் நம்ம இது பண்ணிட்டு ஜாமுக்கு பதில் இதை வச்சுட்டு சாப்பிட்லாம். ஜாம் சாப்பிட்லாம். நம்மளுக்கெல்லாம் இப்போ எல்லாம் ஏஜானவங்களுக்குலாம் ஜாம்லாம் ஒத்துக்காது, நல்லதில்லை. அதனால் இதை ரோல் பண்ணுவோம். ரோல் பண்ணி ம் சூப்பராக இருக்குது.